Hi students, welcome to R Academy. என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேருக்கு நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுத்து பழைய புத்தகத்தில் இருக்கக்கூடிய வினாக்களை பற்றி, நம்ம முக்கியமான வினாக்களை பற்றி இந்த கிளாஸில் நம்ம வந்து விவாதிப்போம். ஓகேங்களா? நம்ம கொஸ்டின் உள்ள போகலாம் பாருங்கள். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள் சார். புது கவிதைக்கு யார் பொறுத்துக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. புது கவிதைக்கு யார், சமுதாய புரட்சிக்கு யார், தனி தமிழுக்கு யார், சிறுகதைக்கு யாருன்னு மாதிரி கொடுத்துருக்காங்க. அறிஞர்களுடைய பேர்கள் கொடுத்துருக்காங்க, பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த புது கவிதைக்கு யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார். சரிங்களா? உங்களுக்கே தெரியும், பாரதியார் என்ன சொல்லுவாங்கன்னா புது கவிதையினுடைய தந்தை என்று சொல்லப்படுவார். பாரதியார் என்ன சொல்லுவாங்க? புது கவிதையினுடைய தந்தை, தந்தைன்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம பாரதியாருடைய புது கவிதைக்கே தந்தை யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வால்ட் விட்மேன். அவர் தான் வந்து புது கவிதை என்ற விஷயத்தை வந்து இது ஆரம்பிச்சிருப்பாரு. அதை ஃபாலோ பண்ணி தான் என்ன பண்ணுவார் இவர், கவிதை வந்து இது பண்ணியிருப்பார். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் பாரதியார் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய 7 வயதிலேயே வந்து பார்த்தீங்கன்னா கவிதை எழுத ஆரம்பிச்சிருக்காரு. எத்தனை வயதுல? 7 வயதுலேயே. சரிங்களா? இதை ஞாபகம் வச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு பாரதி என்ற பட்டமானது எட்டயபுர சமஸ்தானத்தில் புலவர்களும் மன்னர்களும் எப்போ கொடுத்தாங்கன்னு கூட கேட்பாங்க. 11 வயதுல கொடுத்தாங்க. சரிங்களா? 11 வயதில் தான் வந்து அவருக்கு என்னது பாரதி என்ற பட்டம். சரிங்களா? அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், இது ஞாபகம் வச்சுங்க. சரி, பாரதியாருடைய இயற்பெயர் என்னன்னு கூட கேட்பாங்க. சரிங்களா? சுப்பிரமணியர் அப்படின்னு கூட ஞாபகம் வச்சு, சுப்பிரமணியர் தான் அவருடைய இயற்பெயர், இது ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அப்போ புது கவிதையினுடைய தந்தை என்று அழைக்கப்படுவர் யாருன்னா பாரதியார். அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்லுவாங்க? மகாகவி, தேசிய கவி, விடுதலை கவி, அப்படி சீட்டு கவின்னு கூட சொல்லுவாங்க. எல்லாம் ஞாபகம் வச்சுங்க. அடுத்து பாருங்க சார், சமுதாய புரட்சிக்கு யாருன்னா பாவேந்தர் பாரதிதாசன். சரிங்களா? புரட்சி கவி என்று அழைக்கப்படக்கூடிய யாருன்னா இவர் தான். சரிங்களா? புரட்சி கவி, புரட்சி கவி யாரு? இவர் தான். இது வந்து இந்த மாதிரி பட்டத்தை கொடுத்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய தந்தை பெரியார் தான் வந்து பார்த்தீங்கன்னா புரட்சி கவி என்ற பட்டத்தை பாரதிதாசனுக்கு கொடுத்திருப்பார். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் பாரதிதாசனுடைய இயற்பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கனக சுப்புரத்தினம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் பாரதியார் மீது போன்ற பற்றின் காரணமாக தன்னுடைய பெயரை பாரதிதாசன் என்று மாற்றிக்கொள்வார். ஓகேங்களா? அதை ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அப்போ சமுதாய புரட்சிக்கு யார்? பாரதிதாசன். அடுத்து பாருங்க, தனி தமிழுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறைமலை அடிகள். சரிங்களா? அவர் வந்து பார்த்தீங்கன்னா தனி தமிழ் இயக்கம் என்ற ஒரு இயக்கத்தை அவர் ஆரம்பிச்சிருப்பாரு. ஓகேங்களா? அவருடைய தந்தை யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மறைமலை அடிகள். சரி, இந்த மறைமலை அடிகளுடைய இயற்பெயர் என்ன? வேதாச்சலம். சரிங்களா? அவருடைய இயற்பெயர் என்னது? வேதாச்சலம். வேதாச்சலம் என்பதுதான் அவருடைய இயற்பெயர். அதுதான் என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூய தமிழில் வந்து எல்லாமே இருக்கணுன்றதுக்காக என்ன பண்ணிருப்பாருன்னா மாற்றிருப்பார். அவருடைய பேர் வந்து ஞாபகம் வச்சுங்க, வேதாச்சலம். அது மட்டும் இல்லாமல் இவருடைய ஒரு பத்திரிகையோட ஒன்று நீங்கள் படிச்சிருப்பீங்க, ஞானச்சாகரம் என்ற ஒரு பத்திரிகையை அறிவு கடல் என்று பெயர் மாற்றம் பண்ணிருப்பார். அது கூட ஞாபகம் வச்சு எக்ஸாம்பிள் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து பாருங்க சார், சிறுகதைக்கு புதுமை பித்தன். சரிங்களா? உங்களுக்கே தெரியும் சிறுகதையினுடைய மன்னன் அப்படிங்கிற யாரும் சொல்லலாம், நீங்க புதுமை பித்தன் தான் நீங்க சொல்லணும். ஓகேங்களா? சிறுகதையினுடைய மன்னன் யாரு? புதுமை பித்தன். ஓகேங்களா? மன்னன் சரி, சிறுகதையினுடைய தந்தை யார்? எக்ஸாம்பிள் குழப்பலாம் உங்களுக்கு. சிறுகதையினுடைய தந்தை யார் அப்படின்னா வாவே சுப்பிரமணிய ஐயர் தான் வந்து பார்த்தீங்கன்னா சிறுகதையினுடைய தந்தை. ஓகேங்களா? சிறுகதை மன்னர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதுமை பித்தன். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டுடைய மாப்பாசன் என்று எல்லாரும் அறியப்படுவார் யாரும் அந்த புதுமை பித்தன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்போ மேட்ச் ஆஃப் ஃபாலோயில் வந்து நம்ம மேட்ச் பண்ணும்போது பாருங்களேன், என்னென்ன ஃபர்ஸ்ட் பார்த்தோம்? புது கவிதைக்கு வந்து பாரதியார் பார்த்தோம். சமுதாய புரட்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாரதிதாசன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2 1 சரிங்களா 4 3 B தான் இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? சரி, ஓகே சார். அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். அடுத்து சூப்பராக கேட்டிருக்காங்க பாருங்க. ஆறுமுக நாவலரை வசன நடை கைவந்த வள்ளலார் என்று பாராட்டியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இந்த வசன நடை கைவந்த வள்ளலார் என்று பாராட்டப்பட்டவர் யாருன்னா அந்த பரிதிமாற் கலைஞர் தான் பாராட்டிட்டு இருப்பார். ஓகேங்களா? இந்த ஆறுமுக நாவலர் வந்து பார்த்தீங்கன்னா எங்க பிறந்தாரோட எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. இவர் வந்து நல்லூர் யாழ்ப்பாணத்துல பிறந்தார். அவருடைய இயற்பெயர் வந்து பார்த்தீங்கன்னா ஆறுமுகனார். சரிங்களா? அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆறுமுக நாவலர் என்ற பட்டம் யார் கொடுத்தாங்க அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிள் கேட்பாங்க. திருவாரூரை ஆதீனத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய சுப்பிரமணிய தேசிகர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு நாவலர் என்ற பட்டம் கொடுத்துருவார். சுப்பிரமணிய தேசிகர், சுப்பிரமணிய தேசிகர் தான் நாவலர் என்ற பட்டத்தை கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இதெல்லாம் ஞாபகம் வச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் உங்களே தெரியும், முதல்ல இருந்து 4ஆம் வகுப்பு இருக்கக்கூடிய பள்ளி பசங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாலப்பாடங்கள் சொல்லுவாங்க, குழந்தை பருவ பாட்டுகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இவர் எழுதியிருக்கார். அதெல்லாம் வந்து நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அப்போ ஆறுமுக நாவலர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லூர், நான் சொன்ன விஷயம் எங்க இருக்குது? நல்லூர் அப்படின்னு பார்த்தா யாழ்ப்பாணத்தில் இருக்கு. ஓகே, இலங்கையில் இருக்கக்கூடிய பிளேஸ்ல அவர் பிறந்தார். சரிங்களா? அதை ஞாபகம் வச்சுங்க. அடுத்து பாருங்க சார், சில இந்த ஆப்ஷன்ஸ்ல வந்து பார்க்கும்போது சில விஷயம் நம்ம சொல்லும் போது இங்க பாருங்க, நம்முடைய பாவலேறு பெருஞ்சித்திரனார் பத்தி நம்ம சொல்லலாம். சரிங்களா? அவருடைய இதழ்களோட உங்களுக்கு எக்ஸாம்பிள் நிறைய அவருடைய இயற்பெயர் துறை மாணிக்கம். சரிங்களா? 6 6th புக்லேயே படிச்சிருப்பீங்க. அவருடைய இயற்பெயர் வந்து பார்த்தா துறை மாணிக்கம். அது மட்டும் இல்லாமல் நடத்திய இதழ்கள் சரிங்களா, 3 இதழ்கள் படிச்சிருப்பீங்க. தேன்மொழி, தமிழிலம், தமிழ்ச்சீட்டு, இதெல்லாம் 3 படிச்சிருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் அவருடைய நூல்களோட எக்ஸாம்பிள் கேட்டிருக்காங்க. சரிங்களா? பாவிய குத்து, கொய்யாக்கனி, நூறாசிரியம், சரிங்களா, ஐயை, இந்த மாதிரி அவருடைய புத்தகங்களை வந்து நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. அவருடைய இயற்பெயர் என்னது? துறை மாணிக்கம். துறை மாணிக்கம் என்பது அவருடைய இயற்பெயர். ஓகேங்களா? இது நல்லா ஞாபகம் வச்சுங்க. சரி, ஓகே சார். அடுத்து பார்க்கலாம். நம்மளுடைய பரிதிமாற் கலைஞர் பத்தி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் வந்து திராவிட சாஸ்திரின்னு ஒருத்தர் சொல்லியிருப்பார். அவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சி.வை தாமோதரனார் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாரு. இவரை திராவிட சாஸ்திரின்னு சொல்லியிருப்பாரு. அது மட்டும் இல்லாம நம்ம tamil மொழியான செம்மொழியாக அறிவிக்கப்பட வேண்டும் என்று 1901 காலகட்டத்திலே சொன்னவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் வலியுறுத்துகிறார். அது மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம tamil வந்து எப்போ செம்மொழியாக அறிவிச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2004 அறிவிச்சாங்க. ஓகேங்களா? அந்த விஷயத்தோட ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அப்போ பரிதிமாற் கலைஞர் என்பது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சரி, அது மட்டும் இல்லாமல் பிற மொழியினுடைய கலப்பு என்பது இருக்கவே கூடாது. தனித்தமிழுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வித்திட்டவர் யார் அப்படின்னு கேட்பாங்க. யார்? பரிதிமாற் கலைஞர் தான் நீங்க சொல்லணும். அடுத்து பாருங்க சார், நம்முடைய தேவநேய பாவாணர். சரி, உங்களுக்கே தெரியும் இவருக்கு 174 பட்டப்பெயர்கள் இருக்கு. சரிங்களா? அதை ஞாபகம் வச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் அவருடைய ஃபேமஸான வசனங்களோட எக்ஸாம்பிள் கேட்பாங்க. சரிங்களா? எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வறுமையும் உண்டு, எனக்கு மனைவி மக்களும் உண்டு, அதோடு எனக்கு தன்மானமும் உண்டு என்று சொன்னவர் யாருன்னா நம்முடைய தேவநேய பாவாணர் தான் சொன்னார். ஓகேங்களா? அதை ஞாபகம் வச்சுங்க. அவர் எழுதிய சில புத்தகங்கள் சரிங்களா, அதோட ஞாபகம் வச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் சார் பம்மல் சம்பந்தர் வந்து பார்த்தா நாடக இதில் வருவார். சரி, tamil நாடகத்தினுடைய தந்தை அப்படின்னு சொல்லும்போது யார் சொல்லணும்? நீங்கள் பம்மல் சம்பந்தர் பற்றி சொல்லணும். ஓகேங்களா? இந்த மாதிரி விஷயம் எல்லாத்தையுமே நீ என்ன பண்ணா ஒரு கொஸ்டின் படிக்கிறீங்க அப்படின்னா அதை அதில் ஆப்ஷன்ஸில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை சம்மந்தப்பட்ட ஒரு 4-5 விஷயங்கள் வந்து நீங்கள் சொல்ல கற்றுக்கணும். அப்போ தான் வந்து தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் ஒரு 95 96 உங்களால் போட முடியும். ஓகேங்களா? அதை ஞாபகம் வச்சுங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இலக்கணம் கேட்டிருக்காங்க, பார்க்கலாம். சரிங்களா? இலக்கணம் முடியது எது அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? இலக்கணம் முடியாதுன்னா அது மீனிங்கே புரிஞ்சு போச்சு. அது கரெக்டாக ஒரு இலக்கணமோட வந்து பார்த்தா அந்த சொல்லானது அமைந்துள்ளது. ஓகேங்களா? இலக்கணத்தோட அமைந்துள்ளது பார்த்தீங்கன்னா இந்த நிலம், நிலம் என்றால் உங்களுக்கு தெரியும், இடம் பார்த்தீங்கன்னா நிலம் சொல்லுவாங்க. அடுத்து பாருங்க இலக்கண போலி. சரிங்களா? இது என்ன சொல்ல வராங்க அப்படின்னா நம்ம காலகாலமாக நம்ம முன்னோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாழ்வழியாக பேசுகிற விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அப்படியே நம்ம ஃபாலோ பண்ணிட்டே வரோம். அது இலக்கண முறைப்படி கிடையாது. ஆனால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் அதை பயன்படுத்தி வரோம். அதான் சொல்லுவாங்கன்னா இலக்கண போலி சொல்லுவாங்க. இது பாருங்க, இதுல புறநகர். இந்த புறநகர்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான விஷயம் கிடையாது. ஆனால் நம்ம காலப்போக்கில் அதை பயன்படுத்தினால சரியாகவே நம்ம யூஸ் பண்ணிட்டு வந்து நம்ம நம்பிட்டு இருக்கோம். ஆனால் இது எப்படி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நகர்ப்புறம் அப்படின்னு தான் சொல்லணும். என்ன சொல்றது? நகர்ப்புறம் அப்படிதான் சொல்லணும். ஓகேங்களா? அப்போ இந்த விஷயத்தை ஞாபகம் வச்சுங்க. அடுத்து மறு உங்களுக்கே தெரியும், ஒரு பெரிய பேர் என்ன பண்ணுவாங்க, சுருக்கி சொல்றதா சொல்லுவாங்க. இப்போ கோயம்புத்தூர் அப்படின்னா கோவை, அதான் கொடுத்துருக்காங்க பாருங்க. சரிங்களா? அப்போ ஆப்ஷன் வந்து பார்க்கும்போது பாருங்க 1 2 சரிங்களா 3. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2 3 2 3 1. ஓகேங்களா? சீதா அதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? அப்போ அந்த மருவுக்கு வந்து யாரா சொல்லலாம், திருச்சிராப்பள்ளி அப்படின்னு நம்ம சொல்லலாம். திருச்சிராப்பள்ளி என்ன சொல்றோம், நம்ம திருச்சின்னு நம்ம சொல்றோம். அது மாதிரி ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அப்போ மருவு என்றால் ஒரு பெரிய சொல்ல வந்து என்ன பண்ணுவோம், ஒரு கம்மி பண்ணி ஷார்ட்டாக கூப்பிடுறதா மருவு அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அதை ஞாபகம் வச்சுங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். அஞ்சலி அம்மாளை வந்து பார்த்தா தென்னாட்டின் ஜான்சி ராணி என்று அழைக்கப்படுவர் யார்? உங்களுக்கே தெரியும், தென்னாட்டின் ஜான்சி ராணின்னு கேட்கும்போது யாரை சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க யாரை சொல்லணும் பார்த்தீங்கன்னா வேலு நாச்சியார் தான் சொல்லணும். ஆனா என்று அழைத்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. காந்தியடிகள் தான் அதை அழைத்தார். சரிங்களா? அஞ்சலி அம்மாளை. சரிங்களா? இந்த அஞ்சலி அம்மாளை பத்தி வந்து உங்களுக்கே தெரியும், தமிழ்நாடு விடுதலை போராட்டத்தில் பெண்களுடைய பங்கு என்பது தமிழ்லையும் கேட்பாங்க, அந்த UNIT 8லையும் கேட்பாங்க. நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். பட் இருந்தாலும் இந்த அம்மாவை பத்தி சொல்ல அப்படின்னு பார்த்தா இந்த அம்மா வந்து கடலூர்ல பிறக்கிறாங்க. அதான் கடலூர் அஞ்சலி அம்மாள். கடலூர்ல வந்து பார்த்தீங்கன்னா முதுநகர் என்ற இடத்துல பிறக்கிறாங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாம இவங்க முதல்ல பொது வாழ்க்கைக்கு எப்போ வராங்கன்னு எக்ஸாம்பிள் கேட்பாங்க. 1921 ஒத்தியாமை இயக்கம். சரிங்களா? நான் கோஆபரேஷன் மூவ்மெண்ட்லாம் வந்து ஃபர்ஸ்ட் ஒத்தியாமை இயக்கம். இந்த இயக்கத்தை முதல்ல அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. ஒரு காந்தியவாதியாக அறியப்படுகிறார். அது மட்டும் இல்லாமல் இவர் எந்தெந்த சிறையில் இருந்தாலும் எக்ஸாம்பிள் கேட்பாங்க. ஒரு கடலூர் பிறந்திருக்காரு, கடலூர் சிறை, திருச்சி சிறை, வேலூர் சிறை, பெல்லாரி சிறை எல்லாத்துலேயுமே கலந்து கொண்டு இருக்கார். அது மட்டும் இல்லாமல் காந்தியடிகளுக்கு இவருக்கு நான் சில ரிலேஷன் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட சொல்ல முடியாத நம்ம இந்த நீலன் சிலை அகற்றும் போராட்டம் உங்களே படிச்சிருப்பீங்க. 1927 நீலன் சிலை அகற்றும் போராட்டம். இந்த போராட்டத்தில் தன்னுடைய 9 வயது மகளாக இருக்கக்கூடிய அம்மாக்கண்ணை வந்து கூட்டு வந்து என்ன பண்ண அந்த போராட்டத்தில் ஈடுபடும். சரி, காந்தியடிகள் பார்ப்பார். சில அந்த அம்மா வந்து பார்த்தா அந்த போராட்டத்தில் ஈடுபட்டு இந்த பெண்மணியுடைய மகளை கூட்டு போய் தன்னுடைய ஆசிரமத்தில் வந்து வத்த ஆசிரமத்தில் போய் என்ன பண்ணிப்பாங்கன்னா அவங்களுக்கு பேரை மாற்றிருப்பாங்க. என்ன பேரை மாற்றிருப்பாங்க அப்படின்னா லீலாவதி என்ற பேரை மாற்றி அவங்களுக்கு எஜுகேஷன்லாம் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் கடலூரில் ஒரு டைம் வந்து காந்தியடிகள் வராரு. சரிங்களா? வந்தபோது வந்து பார்த்தீங்கன்னா அவரை வந்து மீட் பண்ணுறதுக்கு இந்த அம்மாவுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு. இதனால் இந்த அம்மா என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பர்தா வேடம் அணிந்து காந்தியடிகளை போய் சந்திக்கிறாங்க. சில அதை பார்க்கும்போது வந்து காந்தியடிகள் பார்க்குறாரு, என்னடா அது நம்மளுடைய தென் தமிழ்நாட்டில் ஒரு தென்னிந்தியாவிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண்மணி இப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அவருக்கு காந்தியடிகள் என்ன பேர் கொடுக்குறாரு பாருங்க, தென்னிந்தியாவினுடைய தென்னாட்டினுடைய ஜான்சி ராணின்னு சொல்லிட்டு பேர் கொடுத்தார். அப்போ காந்தியடிகள் தான் அந்த விஷயம் கொடுத்தார். இந்த ஞாபகம் வச்சுங்க. நீல சிலை அகற்றும் போராட்டம், உத்தியாம இயக்கம், அந்த கடலூர் அஞ்சுமால் பத்தி பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக படிச்சு வச்சு ஓகேங்களா. மொத்தமாக தான் விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்கை பார்த்தா ஒரு 6-7 பேர் தான் இருப்பாங்க. அதை நல்லா படிச்சா போதும். நீங்க ஜிஎஸ்லேயே ஒரு 2 கொஸ்டின் அட்டன் பண்ற மாதிரி இருக்கும், தமிழ்லேயே ஒரு கொஸ்டின் மேக்ஸிமம் போடலாம். ஓகேங்களா, ஞாபகம் வச்சுங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். சார் அடுத்து குற்றியலுகரம் எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா, நம்ம படிச்சிருப்போம். சார்பு எழுத்துக்கள் 10 வகைப்படும் படிச்சிருப்போம். அந்த சார்பு எழுத்துல ஒரு வகை தான் வந்து இந்த குற்றியலுகரம். சரிங்களா, இந்த குற்றியலுகரம் என்பது 6 வகைப்படும். சரிங்களா, நம்ம படிச்சிருப்போம். வன் தொடர் குற்றியலுகரம், சரிங்களா, மென் தொடர் குற்றியலுகரம், அடுத்து இடை தொடர் குற்றியலுகரம், சரிங்களா, ஆயுத தொடர் குற்றியலுகரம், அடுத்து நெடில் தொடர் குற்றியலுகரம், அடுத்து உயிர், சரிங்களா, உயிர்மை குற்றியலுகரம் சொல்லுவாங்க. அதை ஞாபகம் வச்சு. அப்போ எத்தனை குற்றியலுகரம் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 குற்றியலுகரம் ஞாபகம் வச்சு. ஓகேங்களா, ஒரு எக்ஸாம்பிள் கண்டிப்பாக கேட்பாங்க, அதை ஞாபகம் வச்சுங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். சார் அடுத்து திருப்பி ஒரு இலக்கணம் தான் கேட்டிருக்காங்க, பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அந்த சைட்லாம் வந்து பார்த்தா சில நேம்கள் கொடுத்துருக்காங்க, அதுக்கான ஒரு இலக்கணம் ஏதோ சொல்ல வருதுன்னு கேட்குறாங்க, பார்க்கலாம். சரி, இயற் சொல் இந்த திரி சொல்லலாம் என்ன முதல்ல அது ஞாபகம் வச்சுக்கணும். ஃபர்ஸ்ட் இயற் சொல்லலாம் என்ன, ஒருத்தவங்க சொல்ற விஷயத்த அப்படியே புரிஞ்சுக்கிறது தான் இயற் சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா, இப்போ யார் என்ன சொன்னாலும் எல்லாரும் படித்தவங்க படிக்காதவங்க எல்லாருமே அந்த விஷயத்தை புரிஞ்சுக்கணும். அதுதான் என்ன சொல்லுவாங்கன்னா இயற் சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் திரிச்சொல் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு படித்தவங்களுக்கு மட்டும்தான் அந்த விஷயங்கள் புரியும், சில படிக்காதவங்களுக்கு அந்த விஷயம் புரியவே புரியாது. அதான் திரிச்சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை ஞாபகம் வச்சுங்க. இதை வச்சு நம்ம மேட்ச் பண்ண பாருங்க. ஃபர்ஸ்ட் நிலம் நாய், சரிங்களா, இது எல்லாருக்குமே நிலம்னா இதான், இது நாய்னா இதான்றது படிச்சுக்கோ படிக்காதவங்க எல்லாருக்குமே தெரியும். இது இயற்சொல். அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெயர் சொல்லும் பொழுது அப்போ என்ன சொல்லுவாங்க, பெயர் இயற்சொல். அடுத்து பாருங்க, வந்தது படித்தான். அப்போ ஒரு பொருள் வந்து மாடு வந்தது அப்படின்னா அது எல்லாருக்குமே தெரியும். படித்தானா அவன் படிச்சிருக்கான்னு எல்லாமே தெரியும். அப்போ இது வந்து ஒரு வினை, அப்போ வினை இயற்சொல். ஓகேங்களா, 2. அடுத்து பாருங்க, களிறு புறவி. சரிங்களா, முதல்ல இந்த களிறுனா என்ன, யானை. புறவினா என்னது, குதிரை. இது வந்து பார்த்தீங்கன்னா படிச்சவங்களுக்கு மட்டும் தான் அந்த விஷயமே தெரியும். அதனால என்ன சொல்லுவாங்க, இதைய பெயர் திரிசொல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா, அடுத்து பாருங்க, வினவினான் நோக்கினான். சரி, வினவினான்னா என்னது, கேள்வி கேட்டான்னு அர்த்தம். ஓகேங்களா, அதுவே நோக்கினான்னா பார்த்தான்னு அர்த்தம். அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா படிச்சவங்களுக்கு மட்டும் தான் புரியும். அதனால இது வினை திரிசொல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா, இது ஞாபகம் வச்சுங்க. அப்போனா ஆன்சர் வரும் பாருங்க, 2 3 4 1. ஓகேங்களா, பி தான் அதுக்கான ஆன்சர். ஓகேங்களா, அதெல்லாம் கொஞ்சம் நல்லா படிச்சு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ஆன்சர் பண்ணுங்க. இலக்கணம் என்பது ரொம்ப முக்கியமானது. எல்லா எக்ஸாம்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா இலக்கணத்தை பற்றி ஒரு 100 கொஸ்டின்ல வந்து 30லேருந்து 40 வரைக்கும் வந்து கேட்கறதுக்கான எல்லா வாய்ப்புகள். ஓகேங்களா, அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். சார் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம சொல் பொருள் அறிவுல படிச்சிருப்போம். சரிங்களா, அதுதான் கேட்டிருக்காங்க, பார்க்கலாம். தார், தார்னா என்னது, மாலை. சேடி அப்படின்னா சரிங்களா தோழி. அடுத்து பாருங்க, கல் அப்படின்னா தேன். அடுத்து வந்து பார்த்தா வல்லை என்பது ஒரு வகை நீர்ச்செடி. சரிங்களா, அப்படியே நேர நேரம் மேட்ச் ஆகிற மாதிரி இருக்கு. நீங்கள் எல்லா பாடத்தையுமே படிக்கும் போது ஒரு செயல் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த செயலுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா சொற்பொருள் அறிதல் பற்றி கொடுத்துருப்பாங்க. அது எல்லாமே நீங்கள் நல்லா மெமரைஸ் பண்ணி வச்சாதான் இதுக்கான ஆன்சரை நீங்கள் பண்ண முடியும். ஓகேங்களா, அப்போ ஆன்சர் கீ வந்து பார்க்கும்போது வருது 1 2 3 4. ஓகேங்களா, அடுத்த கொஸ்டின் பாருங்க சார்.
ஸோ அடுத்து அசலாம்பிகை அம்மையாரை இக்கால ஔவையார் என்று சொன்னவர் யார் அப்படின்னு கேட்டாங்க. பார்க்கலாம் யார் சொன்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவிக்கா தான் சொன்னார். தமிழ் தென்றல் என்று அறியப்படக்கூடிய, தமிழ் தென்றல் என்று அறியப்படக்கூடிய திருவிக்கா தான் வந்து பார்த்தா அந்த விஷயத்தை சொல்றார். ஓகே, அதை ஞாபகம் வச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அசலாம்பிகை அம்மையார் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா காந்த புராணம், காந்தி பத்தி வந்து காந்தியை வந்து பாட்டுடைய தலைவனாக கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா காந்தி புராணம் எழுதியிருக்கும். சரிங்களா? காந்தி புராணம் காந்தியடிகளை தலைவனாக கொண்டு பாடியிருக்கும். அப்போ வந்து எத்தனை பாட்டுன்னு கூட கேட்பாங்க. சரிங்களா? 2034 பாடல்கள் கொண்டு வருது. சரிங்களா? கேட்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ராமலிங்க சுவாமிகள் சரிதம் 409 பாடல்களை கொண்டது. சரிங்களா? இது கூட எக்ஸாம்பிள் கேட்ட விஷயம் தான். அப்போ இந்த அம்மா பற்றி கொஞ்சம் நல்லா தெரிஞ்சு வச்சு. ஓகேங்களா? அசலாம்பிகை அம்மையார் என்பது வந்து பார்த்தீங்கன்னா இக்கால ஔவையார் என்று சொன்னவர் யாரு? நம்மளுடைய திருவிக்கா தான் சொல்லிடுறார். ஓகேங்களா? அதுக்கடுத்து நம்ம உவேசா பதிப்பித்த நூல்கள் இதெல்லாம் நீங்கள் படி தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுவர் யார்? உவேசா. அடுத்து கியாப்பை அப்படின்னா கியாப்பை விஸ்வநாதன் என்பது முத்தமிழ் காவலர் சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார். அடுத்து வாவே சுப்பிரமணிய ஐயர் பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். சேரன் மாதேவி குருகுலம், திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய சேரன் மாதேவி குருகுலத்தை நடத்தி வந்தது யார்? அந்த வாவே சுப்பிரமணிய ஐயர் தான். அந்த குருகுலத்தில் பிரச்சனை வந்தது காரணம் உணவு பரிமாற்றத்தில் பாகுபாடு ஏற்பட்டது காரணமாக தான் நம்முடைய பெரியார் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் விட்டு வெளியேறதுக்கான ஒரு முதன்மையான ஒரு காரணமாக கூட இருந்தது. ஓகேங்களா? அதை ஞாபகம் வச்சுங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். சார் அடுத்து ஜி போப் என்ற ஆண்டில் திருவாசகத்துக்கு ஆங்கில மொழியில் மொழிபெயர்ப்பு செய்தார் அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? இப்போ இந்த ஜியு போப், சரிங்களா, இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கில மொழியில எப்போ இது பண்ணாருன்னா 1900. சரிங்களா? ரொம்ப முக்கியமான திருவாசகம். சரி, அதே போல திருக்குறளை எப்போ வந்து இது பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1886 திருக்குறள். சரிங்களா? திருக்குறள் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். சரி, அதை வந்து பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஐரோப்பியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மொழியை நல்லா கற்றுக்கிறதுக்காக தமிழ் ஹேண்ட் புக்குன்ற ஒரு விஷயத்தை வந்து ரிலீஸ் பண்ணிக்கிறார். ஓகேங்களா? அதை ஞாபகம் வச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரே 8 மாதத்துல வந்து பார்த்தா தமிழை கற்றுக்கின ஆள் யாருன்னா இந்த ஜியு போப் தான் கற்றுக்கிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் அவருடைய ஃபேமஸான வசனம் உங்களுக்கு தெரியும். நான் வந்து ஒரு அவருடைய கலரை எழுதி சொல்லியிருப்பார் கடைசி விஷய காலகட்டத்தில். நான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு தமிழ் மாணவன் உறங்கி கொண்டிருக்கிறான்ற மாதிரி அவருடைய கலரில் வந்து அச்சு அடிச்சு எழுதியிருப்பாங்க. அந்த அளவுக்கு ஞாபகம் வச்சு. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். அடுத்து குறுநிலை, தவநிலை, துறவு நிலை, நியம நிலை, காட்சி நிலை, தியான நிலை, சமாதி நிலை என பொருள் தரும் வகையில் பாடல்கள் பல இயற்றி தமிழுக்கு தொண்டாற்றியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. யாருன்னா குணங்குடி மஸ்தான் சாஹிப். சரிங்களா? இவர் தான். சரிங்களா? சுல்தான் அப்துல் காதிர் என்றுதான் அவருடைய இயற்பெயர் கொண்டது. அது மட்டும் இல்லாம இந்த உலகத்தில் உள்ள நிலைமைகளை பத்தி எல்லாம் தெளிவா சொன்னது யாருன்னா இவர் தான். அது மட்டும் இல்லாம இவருடைய நூல்களை வந்து ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? இந்த மனோன்மணியை கண்ணி கண்ணின்னு முடிஞ்சுட்டாவே மேக்ஸிமம் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவருடைய பேரை நீங்க வந்து ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? கண்ணி, மனோன்மணிய கண்ணி, நந்தி கண்ணி அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் ஞாபகம் வச்சுங்க. அப்போ கண்ணின்னு மேக்ஸிமம் வரும்போது என்ன பண்ணுவாங்க, நீங்கள் ஆன்சர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஓகேங்களா? அடுத்து பார்க்கலாம் சார். வீரமாமுனிவர் உங்களுக்கே தெரியும். சரிங்களா? வீரமாமுனிவர் வந்து பார்த்தா எந்த நாட்டை சேர்ந்தவர்? இத்தாலி நாட்டை சேர்ந்தவர். கான்ஸ்டான்டின் ஜோசப் பெஸ்கி அப்படின்னு சொல்லுவாங்க. அவருடைய வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் என்ன தைரியநாதன் சொல்லுவாங்க. ஆனால் தமிழ் பற்றின் காரணமாக அவர் வீரமாமுனிவர் என்று பெயர் மாற்றம் செய்து கொண்டிருப்பார். அது மட்டும் இல்லாமல் இவர் 30 வயசுல இங்க சமய பணி செய்யறதா இங்கே வந்தார். சரி, வேற எந்த ஒரு காரணத்துக்கும் வரல. அதுக்கு தமிழை கற்றுக்கிட்டு தமிழை வந்து இருக்கக்கூடிய எழுத்து சீர்திருத்தம், வரி சீர்திருத்தம் இதெல்லாம் மேற்கொண்டிருக்காரு. ஓகேங்களா, அதை ஞாபகம் வச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ் செயலில் இருக்கக்கூடிய களம்பகம் அம்மானை இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான படைப்புகள் சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழில் ரொம்ப முக்கியமான விஷயம் அகர முதலை வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல சொன்னது யார் அப்படின்னு பார்த்தா இவர் தான், சதுர அகராதி. சரிங்களா, அது ரொம்ப முக்கியமான எக்ஸாம்பிள் எப்பவுமே கேட்பாங்க, அதை ஞாபகம் வச்சுங்க. அப்போ வீரமாமுனிவர் பற்றி இந்த விஷயங்களாம் படிச்சு வச்சு ஓகேங்களா. ஆறுமுகனார் பற்றி நம்ம முதலே பார்த்தோம். ஓகேங்களா. சரி, தாயுமானவர் பற்றி என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாயுமானவர் வந்து உங்களுக்கு தெரியும், திருமறைக்காடு வேதாரண்யத்தில் பிறந்திருப்பாரு. அவருக்கான நினைவிலம் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கிற லட்சுமிபுரத்தில் இருக்கு. ஓகேங்களா, அந்த அளவுக்கு படிச்சு வச்சுங்க. சரி, ஓகே சார், அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஸோ அடுத்து பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுங்கன்னா தாவர உறுப்பு பெயர்கள் கொடுத்துருக்காங்க, பார்க்கலாம். ஈச்ச ஓலை கரெக்டாக தான் கொடுத்துருக்காங்க. சோளத்தட்டை, கமுக கூந்தல், சரிங்களா. பனை இலைன்னு கொடுத்துருக்காங்க, பனை ஓலை அப்படின்னு வரணும். சரிங்களா, அப்போ இதான் தப்பாக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா, சி இதான் அதுக்கான ஆன்சர். ஓகே, அப்போ தாவர உறுப்பு இந்த இளம் பருவத்தினுடைய இருக்கக்கூடிய அந்த பெயர்கள்லாம் கொஞ்சம் நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா, உங்களுக்கு புது புக்லையும் 10th புக்லையும் நல்லா தெளிவாக கொடுத்துருக்காங்க, அதை நல்லா பார்த்துங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். வீரமாமுனிவர் இயற்றிய தேம்பாவணி, சரிங்களா, மொத்தம் எத்தனை காண்டங்களையும் எத்தனை படங்களையும் எத்தனை பாடல்களை கொண்டது அப்படின்னு கேட்குறாங்க. இது 3 காண்டம், 36 படலம், 3615 பாடல்களை கொண்டது. ஓகேங்களா, இது நம்ம வந்து நல்ல முக்கியமான விஷயம். அது மட்டும் இல்லாமல் தேம்பாவணி என்ன சொல்லுவாங்கன்னா கிறித்துவ சமயத்தினுடைய கலைக்களஞ்சியம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஓகேங்களா, இந்த தேம்பாவணியை வந்து பிரிக்கிற மாதிரி கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. தேன் பிளஸ், அதாவது பார்த்தீங்கன்னா தேம்பா பிளஸ் அணி அப்படின்னு பிரிச்சுன்னா என்ன சொல்லுவாங்க, வாடாத மாலை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவே தேன் பிளஸ் பா பிளஸ் அணி, தேன் பிளஸ் பா பிளஸ் அணி அப்படின்னு பிரிச்சுன்னா தேன் போன்ற பாக்களை உடைய, சரிங்களா, அணி அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, அதை ஞாபகம் வச்சுங்க. இதோட எக்ஸாம்பிள் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கிறித்துவ சமயத்தினுடைய, சரிங்களா, அருங்கலஞ்சியம் சொல்லுவாங்க. இதனுடைய தலைவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா சூசை மாமுனிவர் வந்து குழந்தை, அதாவது இயேசுனுடைய வளர்ப்பு தந்தையாக இருக்கக்கூடிய, சரிங்களா, அவர் தான் வந்து பார்த்தா இது சொல்லுவாங்க, பாட்டுடைய தலைவராக சொல்லுவாங்க. அதை ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா, அப்போ இந்த கவுண்ட் ரொம்ப முக்கியம். 3 36, சரிங்களா, 3615 இருந்து மறக்கவே கூடாது. ஓகேங்களா, அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். ஸோ அடுத்து ஒரு திருக்குறளை பற்றி கொடுத்துருக்காங்க, பார்க்கலாம். சரிங்களா, பேதையர் நட்பு எதை போன்றது? சரிங்களா, பேதையர் என்னது? அறிவில்லாதவருடைய நட்பு. சரிங்களா, பேதையர் நட்பு என்பது தேய்பிறையை போன்றது. ஓகேங்களா, அடுத்து பாருங்க, பண்புடையாளருடைய நட்பு தொடர்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவில் தரம் நூல் நயம் போன்றது. நம்ம நூலை படிக்க படிக்க வந்து பார்த்தீங்கன்னா அறிவு பெறுகின்ற மாதிரி அது மாதிரி நன்மைகள் நம்மளுக்கு கிடைக்கும். அப்போ பண்புடையாளர் நட்பு என்பது 2. சரிங்களா, அடுத்து பாருங்க, அறிவுடையாளர் நட்பு என்பது வளர்ப்பிறையை போன்றது. ஓகேங்களா, இடுக்கண் களையும் நட்பு என்பது உடுக்கை ஏந்தவன் போடும். சரிங்களா, அப்போ தீயருடைய நட்பு என்பது எப்பவுமே உடுக்கை ஏந்தவன் மாதிரி தான் இருக்குமா. சரிங்களா, அதை ஞாபகம் வச்சுங்க. அப்போ என்ன ஆன்சர் வரும் பாருங்க. ஆன்சருக்கு வந்து பார்க்கும்போது ஃபுல்லாக உல்டா வருது 4 3 2 1. ஓகேங்களா, ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா டி. ஓகேங்களா, அதை ஞாபகம் வச்சுங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க சார்.
ஸோ அடுத்து ஒரு இது மாதிரி கேட்டிருக்காங்க, என்ன தொடரில் வருது அப்படின்னு கேட்டிருக்காங்க, பார்க்கலாம். முயற்சி திருவணியாக்கம் என்பது ஆன்றோர் மொழி. சரிங்களா? இது என்ன வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு செய்தி தொடர் தான். முயற்சி திருவினையாக்கம் என்பது ஒரு ஆன்றோர் மொழி. அடுத்து பாருங்க, என்னே அறிவியன் அழகே, அழகே இது மாதிரி ஒரு ஆட்சிக்குறி வந்தா என்ன பண்ணுவீங்க? மேக்ஸிமம் உணர்ச்சி தொடர் நீங்க போட்டுருவீங்க. அடுத்து பாருங்க, கண்ணன் பாடம் படித்தான், அவன் தான் படித்தான். சரிங்களா? அப்போ உடன்பாட்டு தொடர். ஓகேங்களா? உடன்பாட்டு தொடர். அடுத்து கண்ணன் பாடம் படித்திலன், அவன் படித்தான்னு சொல்லும்போது உடன்பட்டு போச்சு. அவன் படித்தலான் அப்படின்னா அவன் வந்து எதிர்மறையாக விஷயம் நடந்திருக்கு. ஓகேங்களா? அப்போ 4. அப்போ ஆன்சருக்கு வந்து பார்க்கும்போது என்ன வரும்? 2 1 4 3. ஓகேங்களா? ஆன்சர் வந்து பி. ஓகேங்களா? அதனால ஞாபகம் வச்சுங்க. அது கொஞ்சம் இலக்கணம் படிக்கும்போது கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டபுளாக படிச்சீங்கன்னா கொஞ்சம் நல்லா யூஸ்ஃபுல்லாக இந்த ஆன்சர் பண்ணலாம். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். சார் அடுத்து வேலு நாச்சியார் பற்றி கேட்டிருக்காங்க, பார்க்கலாம். 1772ஆம் ஆண்டு சிவகங்கை மீது படையெடுத்த ஆங்கிலேயரை எதிர்த்து வேலு நாச்சியாருக்கு உதவியவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. யார் ஹெல்ப் பண்ணது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹைதர் அலி தான் பண்ணார். சரிங்களா? சரபோஜி, பாஜிராவ் இவங்களாம் யாரும் பண்ணல. திப்பு சுல்தான் என்பவர் யார்? ஹைதர் அலியுடைய மகன். ஓகேங்களா? உங்களுக்கே தெரியும், இந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா 1730 அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்தினுடைய செல்லமுத்து சேதுபதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மகனாக பிறந்திருப்பார். ஆண் வாரிசு இருந்திருக்காரு. இந்த அம்மாவுக்கு வந்து பார்த்தா எல்லா போர் பயிற்சியும் கற்றுக் கொடுத்து ஒரு தயாரான ஒரு ஆண் வாரிசு மாதிரி வளர்த்துருப்பாங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சிவகங்கையினுடைய முத்து வடுகநாதருக்கு கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க. கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா சிவகங்கை என்பது ஆங்கிலேயால் தாக்கப்படும். அந்த காளையார் கோவில் போர் என்பது 1772 நடக்கும். காளையார் கோவில், இந்த கோவில் போரில் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய கணவர் வந்து இறந்து போயிடுவார். சரிங்களா? அதை வந்து என்ன பண்ண ஒரு 8 வருஷம் கழிச்சு என்ன பண்ண சிவகங்கை மீட்கணுமா போராட்டம் பண்ணி 1780 என்ன பண்ணிருக்காங்க அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சிவகங்கை மீட்டிருக்கும். இந்த சிவகங்கை மீட்கிறது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்த யாருன்னா ஹைதர் அலி தான். உங்களுக்கு நீங்கள் படிச்சிருப்பீங்க. சரிங்களா? அதாவது நம்முடைய ஹைதர் அலியுடைய படைத்தளபதி யார்? படைத்தளபதினு சொல்ல முடியாது. சரிங்களா? இவன் வந்து பார்த்தீங்கன்னா உருது மொழியில் ரொம்ப அந்த நம்முடைய வேலுநாச்சியார் வந்து உருது மொழியில் ரொம்ப இதுவாக இருந்திருப்பாங்க. அதனால என்ன நடந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடிதம் எழுதியிருப்பாங்க. யார் மூலமாக கொடுத்து அனுப்பிப்பாங்க பார்த்தீங்கன்னா தாண்டவராயர், அதாவது ராணுவ தலைவர் அவர். சரிங்களா? யாருடைய ராணுவ தலைவர்னா வேலு நாச்சியாருடைய ராணுவ தலைவர் தான். இவர் தான் வந்து என்ன பண்ணுவார்னா கடிதம் எதுவுமே கொடுப்பார். ஏன்னா தாண்டவராயன். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இவர் ஆங்கிலேயர்கள் எப்படிலாம் எதிர்க்கிறாங்கிற விஷயத்தை அதில் தெளிவாக சொல்லியதுனால உருது மொழி அறிவின் காரணமாக ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. 5000 குதிரைப்படை, 5000 காலாளர் படை எல்லாம் அனுப்பிச்சு கடைசியில் பார்த்தீங்கன்னா 1780 வந்து பார்த்தீங்கன்னா இவங்க என்ன பண்ண வின் பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கே தெரியும், இவருடைய படை வீரராக இருக்கக்கூடிய கூலி. சரிங்களா? அந்த மாதிரி என்ன பண்ணால் ஒரு உடையாள் என்ற பெண்கள் பிரிவுக்கு தலைமை தாங்க இருக்கும். அந்த பெண்மணி என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது சூசைட் பண்ணியிருக்கும். சரிங்களா? அதாவது தற்கொலை படை தாக்குதல் வந்து பண்ணி, சரிங்களா, அந்த சிவகங்கையை அவங்க 1780 மீட்டிருப்பாங்க. அதை ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? ஹைதர் அலி தான் இது ஹெல்ப் பண்ணார். அதை ஞாபகம் வச்சுங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேனே உயிர் வளர்த்தேனே என்ற பாடலை பாடியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமூலர். சரிங்களா? திருமந்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னா திருமந்திரம் அந்த வசனம் வரும். சரிங்களா?
அது மட்டும் இல்லாமல் 10வது திருமுறை அப்படின்னு சொல்லுவாங்க திருமந்திரத்தை, திருமுறை. ரொம்ப முக்கியமான விஷயம். சரிங்களா? உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்து உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. அப்போ உடம்பு ரொம்ப ஆரோக்கியமா இருந்தாதான் அது உள்ள வந்து பார்த்தீங்கன்னா உயிர் இருக்கிறதுக்கான ஒரு நல்ல ஒரு தகுதின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? அப்போ உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஆரோக்கியமா இருந்தாதான் உயிரும் நல்லா இருக்கும். சரிங்களா? அப்போ உடம்பு ஆரோக்கியமா இல்லாமல் உயிர் மட்டும் இருந்தா பிரயோஜனன்ற மாதிரி அவர் வந்து சொல்லியிருக்காரு. அது ரொம்ப முக்கியமான விஷயம். திருமூலரை பத்தி கேட்கலாம். அது மட்டும் இல்லாம ஒன்றே குலம் ஒருவனே தெய்வன் வசனம் வந்து எப்பவுமே எக்ஸாம்ல கேட்டுருக்காங்க. ஓகேங்களா? அது யார் சொன்னது? திருமூலர் தான் சொன்னார். ஓகேங்களா? அதை ஞாபகம் வச்சுங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். சரி, tamil நாடகத்தினுடைய தந்தை என்று அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னு கேட்பாங்க. சில நல்லா ஞாபகம் வச்சு, இந்த நாடகத்தின் தந்தை, tamil நாடகத்தின் தந்தை என்பது யாருன்னா பம்மல் சம்பந்தனார். ஓகேங்களா? அதுவே tamil நாடகத்தினுடைய தலைமை ஆசிரியர், சரியா, tamil நாடக உலகின் தந்தை அப்படின்னு கேட்கும்போது யார் சொன்னோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க சங்கரதாஸ் சுவாமிகள் தான் நீங்க சொன்னோம். ஓகேங்களா? அதை ஞாபகம் வச்சுங்க. tamil நாடகம் என்றால் பம்மல் சம்பந்தனார் என்றதை மறக்கக்கூடாது. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். அடுத்து பாருங்க, ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு ஃபேமஸான ஒரு லைன் கேட்டிருக்காங்க பாருங்க. புகழேனும் உயிரும் கொடுக்குவர் பழியனின் உலகுடன் பெரினும் கொள்ளார் என்ற பாடல் இடம்பெற்றுள்ளது எந்த நூல் கேட்குறாங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐங்குறுநூறு, குறுந்தொகை, அகநானூறு, புறநானூறு எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஓகே, இருந்தாலும் இது எப்படி நம்ம கொஞ்சம் எலிமினேட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புகழேனும் உயிரும் கொடுப்பார். அப்போ வந்து ஒரு ஏதோ ஒரு மன்னனை பற்றி ஒரு பெருமையாக அங்கே பேசியிருக்காங்க. அப்போ புறநானூறு தான் அதுக்கான ஆன்சர். இதுல எந்த மன்னனை பற்றி சொல்லியிருப்பாங்க அப்படின்னா கடலுள் மாழ்ந்த இளம் பெருவழுதியை பற்றி சொல்லியிருப்பாங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம். என்ன சொல்றாங்க பாருங்க, புகழேனும் உயிரும் கொடுப்பாங்க. தனக்கு புகழ் வரன்றதுக்காக உயிரை கூட கொடுப்பாங்க. ஆனா பழி வந்து வருது அப்படின்னு பார்த்தா இந்த உலகத்துல எந்த பொருளை கொடுத்தாலும் அவங்க வாங்க மாட்டாங்கிற மாதிரி சொல்றாங்க பாருங்க. பழியனும் உலகுடன் பெரினும் கொள்ளார். அப்போ எனக்கு பழி வரக்கூடிய எதுனா ஒரு செயல் நான் செய்ய மாட்டேன், சரி அதுக்காக நீ என்ன விஷயம் கொடுத்தாலும் நான் வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டு யார் சொல்றாங்கன்னா கடவுள் பெருவழுதி வந்து அந்த கடவுள் வாழ்ந்த பெருவழுதி பண்ணியிருப்பாங்க. அந்த புறநானூற்றில் எழுதியிருப்பாங்க. ஓகேங்களா? ரொம்ப முக்கியமான ஒரு லைனு, ஞாபகம் வச்சு. ஓகேங்களா? அப்போ எக்ஸாம்பிள் வந்து எப்பவுமே புறநானூறு பற்றி வந்து லைன்ஸ் கேட்பாங்க. சரிங்களா? மேக்ஸிமம் வந்து ஆன்சர் பண்ணுறது பாருங்க. படி இதெல்லாம் வந்து புக்லேயே தான் இருக்கு. சில அது ஞாபகம் வச்சு. அது மட்டும் இது என்ன துறைன்னு கூட கேட்பாங்க. சரிங்களா? பொருள்மொழி காஞ்சி துறை. அது மட்டும் இல்லாமல் திணை என்பது பொதுவியல் திணை. சில அது கூட ஞாபகம் வச்சு. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். சரி, அடுத்து பாருங்க, ஒரு மேட்ச் ஃபாலோயிங் கொடுத்தாங்க, இலக்கணம் பற்றி கொடுத்தாங்க பார்க்கலாம். சரி, வினைத்தொகை. வினைத்தொகைனா என்ன உங்களுக்கே தெரியும். வினைத்தொகை என்றால் மூன்று காலத்தை உணர்த்தக்கூடியது, அது மறைஞ்சு வந்துடணும். ஓகேங்களா? அது மாதிரி பார்க்கும்போது பாருங்களேன், செய் தொழில், செய்கின்ற தொழில், செய்த தொழில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ ஆன்சர் கீ பார்த்தோம்னா 1. அடுத்து பாருங்க, ஊமை தொகை. சில ஊமைனா மதிமுகம். சரிங்களா? மதி என்றால் நிலவு, நிலவு போன்ற முகம். அப்போ சில முதல்ல வந்து பார்த்தோம்னா ஊம உருவு என்பது இங்கே மறைந்து வர வேண்டும். தொகை என்றால் மறைந்து வர வேண்டும். ஓகேங்களா? போல புரே என்ன அண்ணா அந்த மாதிரி விஷயம் எல்லாமே என்ன பண்ண மறைஞ்சு வரணும். அப்போ மதிமுகம். சரிங்களா? மதி என்றால் நிலவு, முகம் என்றால் நிலவு போன்ற ஒரு முகம். அப்போ அது பார்த்தீங்கன்னா வர்றதுக்கு தான் வரணும். அடுத்து பாருங்க, உம்மை தொகை. உம்மை தொகைனா நம்மளுக்கே தெரியும், உம் என்பது மறைந்து வரும். ஓகே, 4 2 4 2 என்பது உம் என்பது மறைந்து வந்திருக்கு. ஓகேங்களா? அதுதான் வந்து ஆன்சர் கீயா வரணும். அதை ஞாபகம் வச்சுங்க. அன்மொழி தொகை அப்படின்னா சிவப்பு சட்டை பேசினார். அதாவது இதுல வந்து ஒரு எக்ஸ்பர்ட் கண்டிஷன் சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தா இதுல இல்லாத மாதிரியே ஒரு விஷயம் சொல்லுவாங்க.
அன்மொழி தொகைன்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வினை, சரிங்களா, பண்பு, அதுக்கடுத்து பார்த்தோன்னா உவமை, உம்மை, இது இல்லாம வந்து பார்த்தோன்னா ஒரு விஷயம் வர்றது அப்படின்னு பார்த்தா அதான் சொல்லுவாங்கன்னா அன்மொழி தொகை சொல்லுவாங்க. இதுல வந்து சிவப்பு சட்டை பேசினார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சிவப்பு சட்டை பேசினார்னா அந்த சிவப்பு சட்டை அணிந்து போனக்கூடிய மனிதன் தான் பேசணும். அப்போ சிவப்பு சட்டைன்றது நம்ம அந்த ஒரு ஆளை வச்சு ஒரு ஐடென்டிஃபை நம்ம சொல்றோம். ஓகேங்களா? முறுக்கு மீசை பேசினார் அப்படின்னா முறுக்கு மீசை வச்சு தான் பேசினாங்க. ஓகேங்களா? அப்போ என்ன சொல்லுவாங்க, இதே அன்மொழி தொகை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, அதை ஞாபகம் வச்சுங்க. அப்போ என்ன வரும் பாருங்க, வினைத்தொகை என்றால் பார்த்தீங்கன்னா 2, சரிங்களா, 4, இந்த ஆன்சருக்கு வருது பாருங்க, 2 4 1 3, சரிங்களா, பி தான் அதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். சார் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ராம நாடகம் சில யார் எழுதுனா அது மாதிரி கேட்டுருக்காங்க பார்க்கலாம். சில ராம நாடகம் யாருன்னா அருணாச்சல கவிராயர் தான் எழுதினார். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, நந்தனர் சரித்திரம் கோபாலகிருஷ்ண பாரதியார், சில இவர் தான் எழுதியிருக்காரு. அடுத்து மதங்க சூளாமணி விபுலாந்தியார். அடுத்து வந்து பாருங்க டம்பாச்சாரி விலாசம் என்பது காசி விஸ்வநாதர். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி உல்டாவா வருது 4 3 2 1. ஓகே, ஏதாவதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? இது மாதிரி வந்து நூல்கள் கூட உங்களுக்கு எக்ஸாம்பிள் கேட்கறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஓகே, நாடகக்கலை என்பது உங்கள் டாபிக்லேயே கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த நாடகக்கலை பற்றி நீங்கள் தெளிவாக படிச்சாவே போதும், மேக்ஸிமம் ஆன்சர் பண்ணிடலாம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த இடம்லாம் கொஞ்சம் குழப்பதோ அந்த இடத்துல கொஞ்சம் நல்லா தெளிவாக ஞாபகம். ஓகே, தமிழ் நாடகத்தில் வந்து பம்மல் சம்பந்த முதலியார். ஓகேங்களா? அதுவே வந்து பார்த்தீங்கன்னா நாடக உலகினுடைய தலைமையாளர் கேட்கும்போது சங்கரா சுவாமிகளையும் சொல்லணும். இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து உங்களுக்கு குழப்பமா இருக்கும். அதை கொஞ்சம் நல்லா தெளிவாக படிச்சு வச்சுன்னா போதும். தமிழில் கண்டிப்பாக உங்களால் 100க்கு ஒரு 95 96 மார்க் உங்களால் ஸ்கோர் பண்ணணும். ஓகேங்களா? சரி, ஓகே. இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வேற ஏதாவது ஒரு முக்கியமான கொஸ்டினோட உங்களை மீட் பண்ணுறேன். ஓகேங்களா? பாய்.